அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நடந்த பரபரப்பான நிறைய சம்பவங்கள். நம்ம நேற்று சொன்ன மாதிரியே அந்த ரெட் சீ கடல் பகுதியில் இரண்டு கப்பல், ஒரு கப்பல் வந்து சுட்டு ஃபுல்லாக எரிய வச்சிட்டாங்க, இன்னொன்று வந்து கொண்டு போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ என்ன சம்பவம் அங்கே நடந்திருக்கிறது? நேற்று ஒரு கொஷின் ஒன்று கேட்டிருந்தீங்கல்ல, அந்த வெனிசுலா கயானோட பிரச்சனை என்னாச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது பாருங்க ஒரு தீர்வுகள் கிடைச்சிருக்கிறது. Ukraine அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தனது தன்னம்பிக்கை இழந்திருக்கிறதோ அப்படின்ற மாதிரியான வருத்தம் வந்து Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் அது அப்படியே லைட்டாக தெரிவிச்சிருக்கிறார். காரணம் என்னென்னா, இன்றைக்கி யூரோப்பியனுடைய செயல்பாடு பெரிய அளவுக்கு அவருக்கு எதிராக மாறிவிட்டது ஹங்கேரின்ற ஒற்றை நாடால். ஸோ என்ன நடந்தது, அமெரிக்காவுடைய காங்கிரஸில் என்ன நடந்தது, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, Iran இல் ஒரு சின்ன சின்ன சம்பவம் லைட்டாக அரங்கேறிட்டு இருக்கு. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கிற டிஷர்ட் நல்லா இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு, இது வந்து ஜாஃபிஷ் அப்படின்ற ஒரு பிராண்டு. நான் நம்மளுக்காக மிகப்பெரிய அளவுக்கு விலை குறைப்பில் ஈடுபட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்னதை விட நம்ம ஒரு ரெக்வஸ்ட் வச்சு இல்லை ஓகேன்னு சொல்லி விலையை குறைச்சிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் YTRAVI2024ன்ற கோடு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதிலிருந்தும் நம்மளுக்கு பர்சன்டேஜ் பேஸில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நிறைய யங்ஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபங்க்ஷனோ இல்லை நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ஏதாவது பல்காக வாங்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பிடிச்சிருந்தால் மட்டும்தான், மற்றபடி இது கம்பல்சரிலாம் இல்லை. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ரைட். இப்போ நம்ம மெயினாக வெனிசுலா கயானானுடைய பேச்சுவார்த்தை பற்றி பேசிடலாம். ஏன்னா பேச்சுவார்த்தை வந்து பிரேசில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் அந்த எசிகும்போ பகுதி இருக்கு இல்லையா, எசிகும்போ பகுதியில் எந்த ஒரு போர் நடவடிக்கையும் இல்லாமல் அமைதியின் மூலமாக பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு ஏற்படலாம் என்று வெனிசுலாவுடைய பிரதமர் நிக்கோலஸ் மதுரா அவர்களும் இர்ஃபான் அலி அவர்களும் வந்து ஒத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை, ரொம்ப ஒரு பரபரப்பாக எங்கே பெரிய ஒரு பதற்றம் வந்துருமோ அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பரவாயில்ல, அமைதியாக இருக்கும், அமைதியான முறையில் நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலிமா தீர்வு கண்டுக்கிறோம், போர் வந்து ஒரு தீர்வு கிடையாது அப்படின்ற ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இனி அந்த இடத்துல அமைதி வந்துருச்சு. சரி, அந்த அமைதியும் தாண்டி நம்ம ரெட்சி கடல் பகுதியில் பெரிய பிரச்சனையாக இருக்கு இல்லையா, அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருந்ததுங்க. அதாவது Ukraine உடைய டிரான்ஸ்கிப்ஸ்கியா அப்படின்ற ஒரு பகுதியில் இது நடந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவுன்சில் மாதிரியான ஒரு கூட்டமுங்க. இந்த கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, திடீர்னு அவர் வந்திருக்கிறார். வந்த நபர் என்ன பண்ணிட்டாரு, கையிலிருந்து எடுத்த அந்த டெட்டனேட்டர், அதாவது இந்த வெடிகுண்டெல்லாம் வெடிகுண்டா அப்படி தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி குண்டு என்ன பண்ணார், அவர் பாட்டுக்கு தூக்கி போட்டார். மொத்தம் 3, அவர் ஒன்று இறந்து போயிட்டார், இன்னும் 2 பேர் அது உள்ளே உக்காந்தவங்க எல்லாமே நிறைய படுகாயம் அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் அந்த குண்டை தூக்கி போட்ட நிகழ்வு வரைக்கும் தான் வீடியோ போட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி வெடித்து சிதறி ஒரு மாதிரி இருந்தது. அது ஒரு வார்னிங் கண்டென்ட் மாதிரி வரும், அது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிவிடுவாங்க அந்த வீடியோவை. அதனால் அவர் எடுத்து உள்ளே போகிற வீடியோ மட்டும் போடுறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் அது வெடித்து அந்த இடத்துல அந்த ஸ்பாட் அந்த வீடியோ பெரிய அளவுக்கு இருந்தது. நீங்கள் நெட்டில் தேடினா கூட கிடைக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப வெடித்து சரி. ஏன் அப்படி பண்ணார், எதுக்காக பண்ணாருன்னே தெரியல. இது வரைக்கும் ஸ்டில் now அன்னோன்னாக இருக்குது. Ukraine தரப்பில் விசாரணைக்கு உத்தரவுப்பட்டிருக்காங்க. ஒரே மர்மமாக இருக்கிறது, எதற்காக அப்படி செய்தார் என்று புரியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க Ukraine தரப்பில் இருந்து. சரி, இப்போ நாம் மிக முக்கியமாக ரெட்சி கடல் பகுதியில் போயிடலாம். ரெட்சி கடல் பகுதியில் நாம் நேற்று சொன்ன அந்த பகுதி தான் மீண்டும் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. காரணமான அர்த்தம் என்னென்னா, 2 மேப் நான் உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் போடுறேன். ஒன்று வந்து பேபில் மேண்டப் இருக்கு இல்லையா, இந்த பேபில் மேண்டிப் பகுதியும், அப்படியே இந்த பக்கம் இன்னொரு மேப் பார்த்தீங்கன்னா இந்த ஏமன் அராப் ரிபப்ளிக்னு சொல்லிட்டு சனான் ரவுண்ட் பண்ணியிருக்கு இல்லையா. ஸோ இங்கேருந்து தாங்க பிரச்சனை. அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும்தான் எமினி ஹவுதிஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து தான் அந்த ரெட் சீ கடல் பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க. வெதர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற மீதி 2 கலர் இருக்குல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் சம்மந்தமே கிடையாது. இவங்க எமினி Houthis அங்கே வந்து மட்டும்தான் தாக்குதல் நடத்துகிறாங்களா. சரி, இப்போ 2 விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, எமினி ஹவுதிஸினுடைய டிஃபென்ஸ் போர்ஸினுடைய தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெர்மனியினுடைய கப்பல் ஒன்று, ஜெர்மனியுடைய கார்கோ ஷிப் ஒன்று முதல்ல வந்திருக்கு. நாங்கள் வார்னிங்லாம் கொடுத்தோம், அந்த வார்னிங் அவங்க ஏற்றுக்கல, அதையும் மீறி அவங்க வந்துகிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தணும்னு சொல்கிறாரு. தாக்குதல் நடத்தும் போது பற்றி எரியுது, மேபி அது டவுட்டு தான், அது மூழ்கிடுன்ற மாதிரி சொன்னாங்களா ஒன்று. இன்னொன்று, பல்கேரியாவிலிருந்து வந்த கார்கோ ஷிப் ஒன்று, அந்த பல்கேரியாவிலேருந்து வந்த கார்கோ ஷிப்பை கிட்டத்தட்ட கடத்திட்டு கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதாவது எமினுடைய அவங்க போர்ட்டுக்கு வந்து கொண்டு போகிறதா சொல்லப்படுகிறது. இது இல்லாமல் இன்னும் 2 கார்கோ ஷிப் மேலே தாக்குதல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அது வீழ்ச்சியுற செய்யறதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை. நார்மலாகவே இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பரபரப்பான ரூட்டுங்க. ஒட்டுமொத்த சீ ரூட்லேயே மிக அதிகமான கார்கோ ஷிப்பு போகிற ஒரு ரூட் எதிரா அப்படின்னா இந்த ரூட்டாக தான் இருக்கும். அதனால் பர்டிகுலராக இந்த ரூட்டில் Isreal உக்கு தான் போகுதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்துவது என்பது ரொம்ப ஒரு அரிதான செயல். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தான் தாக்கல் நடத்துவாங்க. ஏன்னா நிறைய ஷிப் வந்து போயிட்டே தான் இருக்கும் வரிசையாக. எங்கள் நம்ம பஸ் எப்படி போகுதோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு தான் போகும். ஏன்னா வரைபடங்கள் கூட பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு பகுதினா அந்த பகுதி தான் அது.
அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் மேலும் இன்னும் ஒரு 2-3 நாள் தொடர்ந்துச்சு அப்படின்னா பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை வரும். இப்பயே அமெரிக்கா கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த போர்க்கப்பலை என்ன பண்ணுறாங்க, அப்படியே கீழே கொண்டு வந்து ஓமன் பக்கத்தில் கொண்டு வராங்க. அந்த ஓமன் பக்கத்தில் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னென்னா, இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை வந்து கொஞ்சம் நெருக்கமாக அட்டாக் பண்ணலான்ற மாதிரி கொண்டு வராங்க ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, யூகே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்சம் மற்ற நாடுகளுக்கிட்டே உங்களுடைய போர்க்கப்பல்கள்லாம் கொஞ்சம் அனுப்புங்க, வேறு வழி இல்லை, நம்ம இது பிரச்சனை தீர்த்தாகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா தரப்பில் நேற்று வரை இல்லை என்று சொல்லப்பட்டாலும் இன்று வந்து இல்லை இல்லை நாங்கள் அனுப்புகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, எமினி Houthis என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு விஷயத்தை சொல்ல வராங்க. நாங்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியாளரை சந்திக்க போகிறாங்க. மேபி நான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது வெளியே வரலாம், நான் அது உங்கள் அதுக்கான விஷயத்தை உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். பட் இருந்தாலும் Iran வந்து ஆக்சுவலாக Iran உக்கான போர்ட் இந்த வழியில் இருக்கான்னா Iran உக்கான போர்ட் இல்லை. சவுதி அரேபியாவுக்கு அந்த பக்கம் மேலே தான் இருக்குது Iran. ஆனால் இந்த போர்ட்டில் வந்து வேறு ஒரு நாடுகள் தலையிடுவது பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். குறிப்பாக அமெரிக்கா வந்து தலையிடக்கூடாதுன்னு நேற்றே சொன்னாங்க இல்லையா? இன்றுமே வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கார்கோ ஷிப் மீது தாக்கல் நடத்தப்படுகிறது. ஸோ இது Isreal உக்கு சிக்கல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலக நாடுகளோட பயணத்தையே வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. முட்டுக்கட்டை போடுவது என்பது இது எப்படி வழிவகுக்குன்றது நான் திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை சொல்வதற்கான அந்த டென்ஷன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் என்ன போய் டென்ஷன், உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்காது, எனக்கு என் டென்ஷன் இருக்காது, மற்ற உலக நாடுகளுக்கு டென்ஷனாக இருக்கும். எப்படிடா நம்மளுடைய கார்கோ ஷிப்பை கொண்டு போயிட்டு அந்த பக்கம் வந்து சேர்த்துறதுன்ற ஒரு டென்ஷன் இருக்கும். சரி, இப்போ நம்ம மற்ற விஷயத்துக்கு வந்தோம் போயிடலாம். அங்கே ஏதோ ஒரு சம்பவம் இன்னும் 2-3 நாளில் கூடிய விரைவில் நடக்க போகுதுன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. நேற்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்ததுங்க. அந்த ஜெனினில் நாங்கள் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் அந்த ஜெனின் மாஸ்கில் போயிட்டு அந்த மசூதியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கல்ல. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரது இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காங்க, பின்னாடி வந்து ஒரு பாட்டு, அந்த அவங்களுடைய ஜூஸினுடைய பாட்டு ஒன்று மசூதிக்குள்ளே போய் பாடியிருக்காங்க. அதற்கு என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க நாட்டுக்குள்ளேயே வந்து இன்னொரு மினிஸ்டர் வந்து இது வந்து ரொம்ப தப்பு, நீங்கள் இருக்கிற பிரச்சனையை போதாதுன்னு சொல்லிட்டு தலையில் கேமரா வேறு ஆன் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் இப்போ வெளியிட்டு தான் ஆகணுமா? ஏற்கனவே நம்ம மீது எல்லாம் வெறுப்பை கரித்து கொட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் மசூதிக்குள்ளே போயிட்டு பாடுபாடு என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நீங்கள் வந்து வேறு விதமாக திசை திருப்போம். உங்களுடைய நோக்கத்தை வேறு பக்கமாக இருந்தாலும் இது முழுக்க முழுக்க தவறு. கொஞ்சம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு எதிர்ப்பு வந்து மீட்டிங்லேயே ரொம்ப காரசாரமான விவாதங்கள் போயிருக்கிறான். அது இல்லாமல் நீங்கள் தேவையில்லாத வீடியோக்களை வந்து வெளியிடுறீங்க, ஹெட் கேமராவை பொருத்திக்கிட்டு ரொம்ப தேவையில்லாத வீடியோக்களை வெளியிடுறீங்க, அப்போ உங்களுக்கும் அல்ஜசீராவுக்கும் வித்தியாசம் இல்லைன்ற மாதிரி அங்கே பேசப்பட்டதாக தகவல் வெளியிருந்திருக்கிறது. இந்த இடத்துல ஏன் அல்ஜசீராவை இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னா, இன்று கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்ஜசீரானுடைய Gaza வுடைய முக்கிய பொறுப்பாளர் வந்து சுட்டிருக்காங்க இந்த பக்கம் Isreal தரப்பிலிருந்து ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அல்ஜசீரா தான் அங்கே இருக்கக்கூடிய விவரங்களை ரொம்ப துல்லியமாக மிகப்பெரிய அளவுக்கு வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
நேற்று வந்து ஒரு கேம்புக்குள்ளே தாக்கல் நடத்தும் போது அந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. இன்று கூட என்ன பண்ணாங்கன்னா, ரஃபா பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரஃபா பகுதியில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே வெளியிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க அங்கே இருக்கக்கூடிய வீடியோக்களை வெளியிடும் போது நீங்களும் அவங்களுக்கு அடிஷ்னலாக நீங்கள் தலையில் இருக்கிற அந்த கேமராவை மாட்டி வெளியிடுறது வித்தியாசமே இல்லையே, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை கிளப்பிடுற மாதிரி தானே இருக்குன்ற மாதிரி அது சொல்லப்பட்ட இந்த விஷயம் தான் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. குறிப்பாக இன்று ஏன் இந்த விஷயம் பேசுகிறாங்கன்னா, அமெரிக்காவுடைய நேஷ்னல் செக்யூரிட்டியினுடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, ஜாக் சல்லிவன் அவர்கள் வந்து இன்றைக்கி இங்கே தான் இருக்காருங்க. எங்கே இருக்காருன்னா Isreal இல் தான் இருக்கிறாரு. Isreal இல் கரெக்டாக அவர் வரும்போது இந்த மீட்டிங்லேருந்து ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் அவர் சொல்லிட்டார், இங்கே பாருப்பா, மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், இந்த போரை முடிஞ்சு இழுத்துட்டு போகாதீங்க, இந்த டிசம்பருக்குள்ளே ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்துருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் டிசம்பருக்குள்ளே ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கோம், எங்கள் தரப்புலேருந்து நாங்கள் ஹமாஸில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் மட்டும் தான் வேட்டையாடி இருக்கோன்ற மாதிரி வந்து Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது ஜாக் சல்லிவன் ஏற்றுக்கிறாரா ஏற்றுக்கலையான்னு தெரியல. ஆனால் நாங்கள் முழுமையாக Isreal உக்கான ஆதரவுகளை கொடுக்குறோம், ஹமாஸை முழுமையாக காலி பண்ணுற வரைக்கும் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்ற மாதிரி ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஹெஸ்புல்லா உள்ள நுழைஞ்சதுன்னா நாங்கள் விலகிடுவோம், நீங்கள் இந்த Isreal இந்த பக்கம் வேணால் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு ப்ரெஷரை கொடுத்தாங்க. அது மாதிரி தான் மீடியாலாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நேற்று ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, Isreal தரப்பில் நடத்தப்பட்ட முன்னேற்றத்தில் கொஞ்சம் போகும்போது ஒரு ஆஸ்ட்ரேஜியஸ்னுடைய டெட் பாடி கிடச்சிருக்குன்னு இருக்கு. அந்த ஆஸ்ட்ரேஜியஸ் யார் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரான்ஸ் நாட்டவர் வந்து அந்த மியூசிக் ஃபெஸ்டிவல்லேருந்து கொண்டு போனாங்க இல்லையா, அப்போ கொண்டு போனவர் தான் இப்போ டெட் பால் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயமா இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நேற்று அந்த கேம்பில், குறிப்பாக அகதிகள் கேம்பில் நிறைய பேர் கைது பண்ணாங்க. ஹமாஸ் தரப்பில் கைதானாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்கல்ல. அது Isreal தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, ஹமாஸ் தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டார்கள்ன்ற மாதிரியான இமேஜ்லாம் போட்டாங்க. அந்த இமேஜ் கூட உங்ககிட்ட காட்டுற மாதிரி ஒரு ரெட் ஏரோ மார்க் மாதிரி ஒரு காட்டுற மாதிரி பார்த்தீங்களா. இந்த ஏரோ மார்க் யாருன்னா, அந்த பையன் வந்து பர்டிகுலராக அங்கே மெடிக்கலுக்காக நர்சிங்காக படிக்க வந்த பையன். அது நர்சிங்காக செகண்ட் இயர் படிக்கிற பையனை கூட நீங்கள் வந்து ஹமாஸோட கம்பேர் பண்ணி நீங்கள் சேர்த்துவது என்பது நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஜெர்மனி எந்த அளவுக்கான அட்டென்ஷனை மாற்றுறாங்க அப்படின்னாங்கன்னா, இன்றைக்கி ஜெர்மனியுடைய டிஃபென்ஸ் சார்பிலையும் ஒரு சில அறிக்கைகளும் அவங்களுடைய உள்துறை அமைச்சர் சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 4 ஹமாஸ்னுடைய மெம்பர்ஸ் எங்கள் ஜெர்மனி, டென்மார்க், நெதர்லாண்டு இங்கே தொடர்புடைய நபர்களை வந்து கைது செஞ்சுருக்கோம். ஒன்று ஜெர்மனி, இன்னொன்று டென்மார்க், இன்னொன்று நெதர்லாண்டில் நாங்கள் கைது செஞ்சுருக்கோம். இதில் வந்து ஒருத்தர் வந்து டச் நேஷ்னாலிட்டி, மீதி 2-3 பேர் வந்து பார்ன் இன் லெபனான், லெபனானில் பிறந்தவங்க, எகிப்தோட சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ஆயுதங்களை சப்ளை பண்ணுறதுக்கும் மற்றதுக்கும் வந்து பெரிய அளவுக்கு இருந்திருக்காங்க. ஸோ நான் அவங்கள பிடிச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க, அதாவது ஹமாஸ் ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஹமாஸ் மெம்பர் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த நோக்கம் என்ன சொல்ல வராங்கன்னா, இங்கேயும் பரவலாக இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி வந்து யூரோப் யூனியன் சொல்ல வராங்க. ஏன்னா யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய அட்டென்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் எதிராக திரும்புது இல்லையா? எதிராக திரும்புது அப்படின்னா Isreal உக்கு எதிராக திரும்புது இல்லையா? இதை கொஞ்சம் மாற்றணுன்றதுக்காக சொல்ல வராங்களா இல்லை நிஜமாவே பண்ணாங்களான்னு தெரியல. பட் இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போயிட்டுருக்குங்க. சரி, Iran இல் என்ன பிரச்சனை? Iran இல் என்ன பிரச்சனை அப்படின்னா, தொடர்ந்து இதில் இன்வால்மெண்ட் Iran எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் Iran வந்து நான் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லப்பட்டாலும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி Iran இல் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் ரெஃபைனரியில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது அங்கே ஒரு 18 ரிசர்வ் மாதிரி எண்ணெய் குழிகள் இருக்கிறது. அந்த குழிகளில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய குழிகளில் பயங்கரமான ஒரு நிகழ்வு, வெடி விபத்து நிகழ்வு. இது எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியல. இது சம்பவம் நம்பர் 1 எடுத்துக்கலாம். இந்த விஷயம் இன்னும் அவங்க இன்னும் அது எரியறத இன்னும் அணைக்கவே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, Iran இல் இருந்து கீழே அந்த பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கும். இந்த பகுதியில் அவங்களோட டோட்டல் போலீஸ் நிலையம் இருக்குல்ல, அதை சுற்றி சரண்டர் பண்ணிட்டாங்க. சரண்டர் பண்ணி துப்பாக்கி சுடுதல் நடந்திருக்கிறது. இந்த இடத்துல 11 போலீஸுக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் 2ன்னு வச்சுக்கலாம். சம்பவம் நம்பர் 3 என்ன அப்படின்னா, Iran உக்குள்ளார என்னென்னா இன்னொரு இடத்துல ஒரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அது முறியடிக்கப்பட்டதாக Iran தரப்பில் சொல்லியிருக்காங்க. சம்பவம் நம்பர் 4 என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு Iran உடைய மிகப்பெரிய ஒரு கம்பெனி இந்த இடத்துல ஒரு பிரச்சனை. கரெக்டாக இந்த இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னா, Russia வில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுங்க. இதே மாதிரி சம்பந்தமே இல்லாமல் அங்கங்கே பார்த்தோன்னா பற்றி எரியக்கூடிய நிகழ்வு, எப்படி எரியுது என்ன ஆகுதுன்னே தெரியல, ஆனால் எரிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் கரெக்டாக அதே மாதிரி இன்றைக்கி Iran உக்குள்ளேயே நடந்துகிட்ருக்கு. எப்போ Iran ஐ ஒரு வேளை கொஞ்சம் உள்ள அட்டாக் பண்ணுற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக அது அமெரிக்காவுடைய வேலையாக தான் இருக்குன்ற மாதிரி Iran தரப்பில் ஒரு அறிக்கைகளை கொடுத்துட்டாங்க. அறிக்கைகளை கொடுக்கப்பட்டாலும் அமெரிக்கா தரப்பில் மறுப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா Russia வில் இருக்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. அமெரிக்கா வந்து அவங்களோட FBI மூலிமா ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுக்கான விசாரணைகள் கண்டுபிடிக்கப்படுமானா 1% கூட கண்டுபிடிக்க முடியாது. இது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், யூரோப் யூனியனுக்கான விஷயங்களை போயிடலாம். யூரோப் யூனியனில் என்ன அப்படின்னா, இந்த மிகப்பெரிய விஷயம் என்ன, ஆரம்ப கட்டத்தில் கொடியெல்லாம் கொடுத்து இந்த பக்கம் ஜெலன்ஸ்கியும் இந்த பக்கம் வந்து மால்டோவையும் நாங்கள் வந்து யூரோப் யூனியனுக்குள்ளே இணைக்கிறதுக்கான ப்ரொசீஜரை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த மெம்பர்ஷிப்புக்கான ப்ரொசீஜரை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னப்பட்ட உடனே இவர் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, அந்த பிபிசி ஊடகமும் த கார்டியன் பத்திரிகை, யூகே இருக்கிற கார்டியன் பத்திரிகை என்ன சொன்னாங்கன்னா, நான் காலைல Ravikumar கே சேனலில் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், விக்டர் ஓர்பன் அவர்கள் take a cup of coffee and let him out அப்படின்னு சொன்ன மாதிரியும், அதாவது ஓல் ஷால்ஸ் இருக்கிறார்ல, அவர் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தினாராம். பேச்சுவார்த்தை நடத்திட்டு நீ பேசாமல் நீங்கள் ஆப்சண்ட் ஆகிடுங்க, நீங்கள் ஆப்சண்ட் ஆனீங்கன்னா நாங்கள் ஓரளவு கொண்டு வந்துடுவோம், உங்களுடைய எதிர்ப்பு மனநிலை அப்படியே இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலான்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆப்சண்ட்டு தாங்க போட்டாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா மனுஷன் உள்ளே வந்தால் என்ன பண்ணாங்களோ தெரியல. திடீர்னு மீடியாக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஹங்கேரி விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து ஹங்கேரியனுடைய பிரசிடென்ட் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து எல்லாமே வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து கம்ப்ளீட்டாக தடுத்துட்டார். எவ்வளோ தெரியுமா, 50 பில்லியனுக்கான ஒட்டுமொத்த ஃபண்டையும் இந்த இயர் எண்டுக்குள்ளே கொடுக்க வேண்டிய ஃபண்டை டோட்டலாக நிறுத்திட்டார். இது இல்லாமல் 52 பில்லியன் 2024லேருந்து 2027லேருந்து 27க்குள்ளே கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் இருந்தது, அதையும் நிறுத்திட்டார். மூன்றாவது என்னென்னா, யூரோப் யூனியனில் இணைவதற்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அதையுமே வந்து நிறுத்திட்டார். எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டார். ஆரம்பத்தில் கொஞ்சம் இவங்க தரப்பில் வந்து அவரை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு 10 பில்லியன் உங்களுடைய நிறுத்தி வைக்கப்பட்ட நிலுவைத் தொகையை கொடுக்குறன்ற மாதிரிலாம் நேற்று அவசர அவசரமாக சொன்ன உடனே நம்ம கூட 2 பேரும் பேசிக்கிட்டோம். கரெக்டாக நினைவுபடுத்தி பாருங்கள், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இதே மாதிரி ஒரு ஆஃபரை ஏற்றுக்கிட்டு பின்லாந்தையும் ஸ்வீடனையும் நேட்டோக்குள்ளே இணைவதற்கு உடனடியாக ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஆனால் இவர் எப்படின்னு தெரியல அப்படின்னு நம்ம சொன்னோம். கரெக்டுங்களா? கொசு ஒரு எடுத்து ரிமைண்ட் பண்ணிங்கன்னா தெரியும் நம்ம கரெக்டாக. இவர் இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, எந்த சூழ்நிலையும் சரி நான் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைடு கேப்பில் டச்சினுடைய பார்லிமெண்ட்டில் நெதர்லாண்டோட அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மைக்ரன்ஸ் வந்து உள்ளே வராங்க இல்லையா, அந்த மைக்ரன்ஸ் உள்ளே வரதை யூரோப் யூனியன் பாலிசி என்ன சொல்ல வராங்கன்னா, பிரித்து அங்கங்கே பங்கு பிரிக்கிற மாதிரி பிரித்து அங்கங்கே நம்ம ஸ்டே பண்ண வைக்கலான்ற மாதிரி ஆனால் ஒரு பாலிசியை கொண்டு வராங்க. இந்த பாலிசிக்கு ஏற்கனவே போலந்து வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க நெதர்லாண்டும் நாங்கள் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நாங்கள் கம்ப்ளீட்டாக முடிக்கிறோம். ஏன்னா அவர் ஏற்கனவே ஃபார் ரைட் விங்கு ஜெயித்தாங்க, அதனால் அவங்களுமே நாங்கள் கிட்டத்தட்ட ஒத்துக்கலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது Ukraine உடைய நிலைமை. இது இல்லாமல் இவங்க யூஎஸ் காங்கிரஸ் கிட்டத்தட்ட 110 பில்லியன் பக்கம் இந்த இயர் எண்டுக்குள்ளே கொடுக்க வேண்டிய ஒரு சம்பவம். பெருசாக எதிர்பார்த்தாங்க, இந்த ஹாலிடேலாம் முடியட்டும் போயிட்டு வந்து பேசிக்கலாம். அதுவுமே கூட ஒப்புதல் கொடுக்குவோமா அப்படின்னா அது சொல்ல முடியாது. அதனால் போட்டோம் நியூ இயர் தாண்டிட்டோம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அங்கேயுமே முடிஞ்சுது. ஒரு 110 பில்லியனுக்கு மேலே ஆக்சுவலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஃபண்டு அது இயற்குள்ளே கொடுக்கணும். சேம் யூரோப்பியன் யூனியன் மாதிரி தான், அவங்க ஒரு 50 பில்லியன், இவங்க ஒரு 110 பில்லியன், டோட்டலாக ஒரு 160 பில்லியன். நல்ல வருமானம் தான், பரவாயில்ல. ஆனால் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டுமே நின்று போச்சு. இப்போ யூரோப்பியன் யூனியன் நின்று போச்சு, இங்கேயும் நின்று போச்சு. இது பெரிய ஒரு டிராபேக்கு. இதை தாண்டி நேற்று ஜெர்மனி வந்து ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து அங்கே களத்தில் இறக்கிட்டுன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. ஆனால் என்ன சொல்கிறாங்க பத்திரிகைகள் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வந்து பேசினார் இல்லையா, பேசி முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு கின்சால் மிசைல் மூலிமா ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த கின்சால் மிசைல் குறிப்பாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா பண்ணியிருக்காங்க. இது மூலிமா பண்ணதில் கரெக்டாக வந்து சுட சுட இறக்கும்போது காலி பண்ணிட்டோம். அதனுடைய மதிப்பு வந்து 1.32 பில்லியன் அளவுக்கு சொல்லப்படுகிறது. இது Russia தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் உறுதி செய்கிறாங்க, Ukraine தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து மறுக்கிறாங்க. இன்னும் அவங்க தான் தகவல் சொல்கிறாங்க, இன்னும் நாங்கள் உறுதிப்படுத்தலை என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறோம், அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வெகு குறைவுன்னு இருக்காங்க. பட் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னா பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னும் போது இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணும். என்ன ஆகும் அப்படின்னா, இதை நம்பி இது பெரிய பில்டப் கொடுத்து ஆர்டர் கொடுத்த நாடுகளுக்கெல்லாம் இப்போ என்ன ஆகுனா, இல்லை இதை விட நம்ம அங்கே வாங்கிக்கலாம் போல், ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா Russia கிட்ட வாங்கிக்கலாம் போல், ஏன்னா அது வாங்கினா இதை சுட்டு வீழ்த்திட்டு போயிடலாம்ல, எதுக்கு நம்ம 1.32 பில்லியன் அளவுக்கு கொடுத்து செலவு பண்ணுற எண்ணத்தை கிரியேட் பண்ணலை. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த வாரிலே ரொம்ப சேல்ஸ் எதிராக நல்லா போகுது அப்படின்னா வாரில் ரொம்ப சைன் ஆனதுனா பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் தான், மற்றது கூட எதுவுமே இல்லை. இவங்க யூகே கூட பெரிய அளவுக்கு சொன்னாங்க, பட் அவங்களுடைய மிசைல்ஸ்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகலை, எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டாங்க. இல்லை வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா இது பண்ணிட்டாங்கனால அதை பற்றி எல்லாம் மறைச்சிட்டாங்க. யூகேவோட டேங்கை கூட பெரிய அளவுக்கு பேசலை, லெப்பார்டு டேங்கை கூட காலி பண்ணிட்டாங்க. ஆனால் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் மட்டும் பெரிய அளவுக்கு சர்வே பண்ணாங்க, நல்ல வாண்டடு ஆர்டர் வந்து குவிஞ்சுது. இந்த வாரில் பெரிய சர்வே பண்ணாங்க. ஆனால் திடீர்னு நின்ற ஒரு நிகழ்வு என்ன பண்ணால் மாற்ற சப்போஸ் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் Ukraine உக்கான ஒரு ஆறுதல் செய்தி என்ன அப்படின்னா, ஒரு 1.34 பில்லியனுக்கான ஃபண்டை இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட், அதாவது வேர்ல்டு பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பாக பென்ஷனுக்காகவும் சேலரியினுடைய சப்போர்ட்டுக்காகவும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாம் இப்போ சேலரி கொடுக்க முடியாத, எதுவுமே பண்ண முடியாத முடங்கிறோம் இல்லையா, அதனால் இப்படி ஒரு நிகழ்வு வந்து சொல்லியிருக்காங்க. Ukraine தரப்புலையும் இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன வீடியோ பதிவுன்னா, வார் பகுதியில் Russia வுடைய போர் விமானம் ஜஸ்ட் நவுல அவங்களுக்கு அவங்களே சுட்டு வீழ்த்திருப்பாங்க, மிஸ் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சைடு கேப்பில் நாங்களும் இருக்கோம்னு சொல்லிட்டு ஜப்பான் உடனே ஹலோ I ஆம் ஹியர்ன்ற மாதிரி அவங்களும் ஓடி வந்து ஒரு 135 மக்கள் மீது பொருளாதார தடையை கொஞ்சம் விதிச்சிருக்காங்க. இந்த பொருளாதார தடைகள் வந்து ஜனவரி 1 அமலுக்கு வரும், யூகேவும் சேர்ந்துதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.